ஆள் பார்க்க அப்படி நம்ம செட்டு மாதிரி தான் இருக்கார் எப்போவும் பட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப சீனியர் அவர் வந்து நான் பராசக்தி பண்ணும்பொழுது தான் அவரோட அதிகமாக நாங்கள் ரெண்டு பேரும் பழகிறதுக்கான வாய்ப்பு வெரி ஸ்வீட் எப்படி நான் இதுக்கு முன்னாடி அவர் நினச்சிருந்தேனோம் அவர் படங்கள் பார்த்து நம்ம என்ன நினச்சிருந்தோமோ அப்படி தான் இருக்கார் அவர் அண்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணது இன்வைட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ரிமைண்ட் பண்ணார் நேற்று கூப்பிட்டு கண்டிப்பாக வந்துடணும் ப்ரோ நீங்கள் அப்படின்னு சொன்னார் நான் கண்டிப்பாக வரேன் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்தேன் நான் அண்ட் நீங்கள் வந்து பொழுது அவருக்கு உள்ளே இருக்கிற அவ்வளோ கனவு பேஷன் அத்தனைக்கும் வடிவம் கொடுக்குற எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறாரு ஒரு நடிகராக ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் அவர் நடிகராக பண்ணுற ப்ரோ கோட் அது வந்து அண்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானர்ஸில் இருக்குது எனக்கு தெரிஞ்சு அதனால தான் அவர் வந்து ரொம்ப வேசட்டைலாம் இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படி தான் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருக்க போகுது ப்ரோ கோட் ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுறேன் அது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு அந்த ப்ரோமோ நான் ஒரு பத்து நாள் முன்னாடியே பார்த்துட்டேன் அது திருட்டுத்தனமாக பார்த்துட்டேன் நான் கார்த்திக் யோகி காம் ஷாப்பில் கார்த்திக் யோகி ப்ரோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள் படத்தில் நடிக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஜானர் அது கார்த்திக் யோகிட்ட பார்த்தோன்னு கேட்டேன் ப்ரோமோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்வேன் அவர் எதிர்பார்த்தார் ப்ரோமோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆஃப் காமிச்சிட்டீங்க செகண்ட் ஹாஃப் எப்போ காட்டுவீங்க அப்படின்னு கேட்டேன் நான் அவ்வளோ ஃபன் இதுலேயே இருந்துச்சு அண்ட் அந்த ஃபிலிம் டெஃபினட்டாக ஒரு என்ர்டெயினிங் ஃபிலிமா இருக்கும் ஷுவர் சக்ஸஸாக இருக்கும் அண்ட் டைட்டிலே சூப்பர் கோட்னு போதே அதுக்கு தேவையான அனைத்தும் வந்துடுச்சு ஸோ ரவிமோகன் ஸ்டுடியோஸில் நீங்கள் ஆக்டராக பண்ணுற அந்த ஃபிலிம்க்கு என்னுடைய விஷஸ் சார்